மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எங்கள் கழக பொதுச் செயலாளர் வருங்கால தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அன்பு அண்ணன் எடப்பாடியார் அவர்களை வணங்கி, எனது அரக்கோணம் தொகுதிக்குட்பட்ட வளர்ப்புறம் அரசு மேல்நிலைப்பள்ளி, அந்த மேல்நிலைப்பள்ளி சுற்றி கிருஷ்ணாபுரம், பெருங்களத்தூர், உள்ளியம்பாக்கம், கீழாந்தூர், பள்ளியாங்குப்பம் போன்ற கிராமங்களிலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட கிராமங்களிலிருந்து சுமார் 200க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வளர்ப்புறம் அரசு மேல்நிலைப் பள்ளியிலே பயின்று வருகிறார்கள். அங்கே பெற்றோர்களும் மாணவர்களும் வளர்ப்புறம் கிராமத்திலே ஒரு பிற்படுத்தப்பட்டோர் நல விடுதி துவங்க வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நம்முடைய அமைச்சர் அவர்கள் அந்த பகுதியிலே அமைப்பதற்கு வாய்ப்பில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏற்கனவே அந்த வளர்ப்புறம் கிராமத்திலே ஒரு ஆதிதிராவிடர் விடுதி இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, என்னுடைய அரக்கோணம் தொகுதியிலே ஒரே ஒரு மாணவர் பிற்படுத்தப்பட்ட மாணவர் விடுதி மட்டும்தான் அரக்கோணம் நகரத்திலே இயங்கிக் கொண்டிருக்கிறது. கிராமப்புறங்களிலே பிற்படுத்தப்பட்டோர் நல விடுதி இல்லை. ஆகவே கிராமப்புற மக்கள் மாணவருடைய நலன் கருதி அந்த கிராமப்புறத்திலே ஒரு வளர்ப்புறம் கிராமத்திலே ஒரு பிற்படுத்தப்பட்டோர் நல விடுதி அமைக்க வேண்டும், அதற்கு மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல இது ஒரே ஒரு இருங்க கொஞ்சம் கொஞ்சம்.
இல்ல, இன்னொரு கேள்வி இருக்கு, அதுக்கு பதில் தாங்க. மாண்புமிகு அமைச்சர் பதில் சொல்லட்டும்.
அதே போல் இந்த ராணிப்பேட்டை மாவட்டத்திலே அதிகமாக சிறுபான்மை இஸ்லாமியரும் கிறிஸ்தவர்களும் அதிகமாக வசிக்கிறார்கள். இதுவரை பள்ளி கல்லூரி மாணவர்கள் விடுதி இதுவரை சிறுபான்மைத்துறை மூலமாக துவங்கப்படவில்லை. ஆகவே இந்த ஆண்டு ஒரு பள்ளி சிறுபான்மை மாணவர் விடுதி ஒன்றை துவங்க வேண்டும் என்று முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அரக்கோணம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வளர்புரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 456 மாணவ மாணவிகள் பயின்று வருகிறார்கள். இதிலே மிகவும் பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுடைய எண்ணிக்கை 171 ஆகும். அதாவது அரக்கோணம் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பள்ளி மாணவர் விடுதியில் 2022 முதல் மாணவர் சேர்க்கை இல்லாமல் செயல்படாமல் உள்ளது. அதேபோல வளர்புரம் அந்த பகுதியிலே ஒரு ஆதி திராவிடர் மாணவர் விடுதி 9 மாணவர்கள் சேர்க்கையுடன் செயல்பட்டு வருகிறது. எனவே மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் அந்த வளர்புரம் பகுதியிலே பிற்படுத்தப்பட்டோர் மாணவர் விடுதியை அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார். துறையினுடைய அதிகாரிகளை அனுப்பி ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு சாத்தியக்கூறுகள் இருப்பின் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவருடைய அனுமதியை பெற்று பரிசீலிக்கப்படும் என்பதை தங்கள் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ரவி.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள 13 பள்ளி கல்லூரி விடுதிகளிலே காலியாக உள்ள 12 சமையலர், 5 காவலர், 5 துப்புரவு பணியாளரை நிரப்பிட வேண்டும். அதேபோல விடுதியிலே தங்கி பயிலும் பள்ளி கல்லூரி மாணவர்களுடைய பாதுகாப்பு சுகாதாரம் கருதி அம்மா கொடுத்த இலவச நாப்கின் வழங்கும் திட்டம், அது மட்டுமல்ல மின்சாரம் துண்டித்தால் அந்த பள்ளி கல்லூரி மாணவர்களுடைய விடுதி இருளிலே மூழ்கிறது. ஆகவே inverter, washing machine, mosquito net போன்றவைகளை வழங்கிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல இன்றைக்கு புதிய உணவு பட்டியலின்படி விடுதியிலே தங்கி படிக்கக்கூடிய பள்ளி மாணவர்களுக்கு வழங்கும் 1500 ரூபாயை இன்றைக்கு 2000 ரூபாயாக உயர்த்தி தர வேண்டும். கல்லூரி மாணவர்களுக்கு வழங்கும் 1500 2500 உயர்த்தி தர அமைச்சர் அவர்கள் முன்வருவாரா என்பதை தாங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் பள்ளி மற்றும் கல்லூரியில் படிக்கின்ற மாணவர்களுடைய நலனை கருத்தில் கொண்டு பள்ளி மாணவர்களுக்கான அந்த கல்வி கட்டணத்தை 1000-லிருந்து 1400ஆகவும், கல்லூரி மாணவர்களுக்கான அந்த விடுதி கட்டணத்தை 1100-லிருந்து 1500ஆக உயர்த்தி தந்த முதலமைச்சர் தான் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இங்கே அந்த பகுதியில் இருக்கின்ற கல்லூரி விடுதிகளில் பணியாளர்கள் நிரப்பப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார். அது நிறைவேற்றப்படும். அதே மாதிரி இந்த மாணவிகளுக்கான நாப்கின் வழங்குகின்ற அந்த திட்டம் தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது, எங்கேயுமே நிறுத்தப்படவில்லை. அதே மாதிரி இன்றைக்கு அவர் குறிப்பிட்டு சொன்னதை போல அந்த பகுதியில் இருக்கின்ற மாணவருடைய நலனை கருத்தில் கொண்டு எல்லா விடுதிகளிலும் இன்றைக்கு கிட்டத்தட்ட நமது முதலமைச்சர் பொறுப்பேற்றதுக்கு பிறகு 634 விடுதிகள் மராமத்து செய்யப்பட்டு புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் எல்லா விடுதிகளுமே இந்த மின்சார தட்டுப்பாடு ஏற்படுகின்ற பொழுது எல்லா விடுதிகளிலும் இன்வெர்டர் பொருத்தப்பட்டிருக்கிறது என்பதை மாண்புமிகு உறுப்பினர் பேரவைத் தலைவராக மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ராமலிங்கம்.